அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த வசிய முறை இனிதாக நிறைவேற நான் கொடுக்கப் போகிற இந்த வசிய முறை வெற்றிகரமாக முடிய இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். இதற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைத்தே தீரும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தட். எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலில் கொடுக்குற மாதிரி லவ்வர்ஸ்குள்ளே அடிக்கடி பிரச்சனை வருது, அடிக்கடி சண்டை வருதுனாக்கா பண்ணலாம். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த ஒன் சைடு லவ்வுக்கு பண்ணால் ரொம்ப நல்லது. ஒன் சைடு லவ்வில் அஃபெக்ட் ஆனவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. சில பேர் தங்களுடைய காதலை அவங்கக்கிட்ட அப்ரோச் பண்ணி கூட அவங்கக்கிட்டேருந்து சரியான பதில் வரலனாக்கா இந்த வசிய முறையை கையாளுங்க. நிச்சயமாக இதற்குண்டான பலன் அவர்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். ஒரு எளிமையான இந்த வசிய முறையை ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிருங்க. செலவே இல்லாமல் நீங்கள் வெற்றி பெறலாம். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு கூட சிறப்பான ஒரு வசிய முறை இது. கணவன் மனைவி இடையே அடிக்கடி பிரச்சனை வருது அப்படின்னாக்கா இந்த வசிய முறையை கையாளலாம். கணவன் வெறுக்கிறார் அல்லது மனைவி வெறுத்து ஒதுக்குகிறார்கள் அப்படின்னாக்கா இந்த வசிய முறையை கையாளுங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடு. இதற்குரிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். டைமிங் இரவு 8 மணிக்கு மேலே பண்ணலாம். 8 மணிக்கு மேலே அப்படின்னு சொல்லும்போது நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்களுக்கு சந்தேகம் வரும், பண்ணலாமா வேணாமா? நிச்சயமாக பண்ணலாம். ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். இந்த எந்திரத்தை வரைஞ்சி முடிச்ச அப்புறம் என்ன பண்ணணும், பெயர்கள் எப்படி எழுதணும், பெயர்கள் எழுதின அப்புறம் இதை என்ன பண்ணணும், இதை பற்றி நான் விரிவாக சொல்லிடுறேன். கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். 9 கட்டங்கள் வரா மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. முதல்ல 786 போடுங்க. 20 8 5 6 20 8 5 6. ஃபஸ்ட்டு இங்கே 20 8 5 6, இங்கே 20 8 5 6. இப்போ இந்த கட்டத்தை ஃபில் பண்ணுவோம். இங்கேயும் 20 8 5 6 வரும். கடைசிலையும் அதே தான் வரும், 20 8 5 6. இப்போ எந்திரத்தை நம்ம ஃபில் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ பெயர்கள் கீழே எழுதணும். இங்கே வந்து நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை போடுங்க. அம்மா பேர் தெரிஞ்சால் அம்மா பேர் ஆணாக இருந்தால் பின் அப்படின்னு போட்டு அம்மா பேர் போடுங்க. பெண்ணாக இருந்தால் பின்டே. நீங்கள் விரும்பும் நபர் ஆணாக இருந்தால் பின் போட்டு அம்மா பேர் போடுங்க. பெண்ணாக இருந்தால் பின்தே போட்டு அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. இந்த இடத்துல உங்கள் பேர் போடுங்க. நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அம்மா பேர் போடணும். போட்டு முடித்தப்புறம் ரோஜா இதழ்கள் ஒரு 3 ரோஜா பூவிலேருந்து ஒரு 3 இதழ்கள் எடுத்து இதுக்கு நடுவில் வைங்க. வச்சுட்டு மடிக்கணும். 3 இதழ்கள் போதும். பூ மொத்தமாக இதுக்குள்ளே வைக்க வேண்டாம். 3 இதழ்கள் வச்சா போதும். போட்டு சின்னதாக மடிச்சிருங்க. எவ்வளோ சின்னதாக மடிக்க முடியுமோ மடிங்க. மடிச்சுட்டு டேப் போட்டு சுற்றலாம் அல்லது நூலால் சுற்றலாம். சுற்றிட்டு இது உங்கள் ஊரில் ஓடுற தண்ணி இருந்தால், ஆறு மாதிரி இருந்தால் அதுக்குள்ளே போடலாம். அப்படி இல்லை எங்கள் ஊரில் ஓடுற தண்ணியெல்லாம் கிடையாது அப்படின்னாக்கா ஏதாவது ஒரு பார்க்கு, பூங்காவுக்கு போங்க. சுத்தமான இடமா இருக்கணும். அசுத்தமான இடத்துலலாம் புதைக்கக்கூடாது. ஏன்னா இது புதைக்க போகிறீங்க. ஒன்று தண்ணியில், ஓடுற தண்ணியில் போடணும், இல்லைன்னா புதைக்கணும். ஓடுற தண்ணி இல்லைனாக்கா புதைச்சிருங்க. சுத்தமான இடமா பார்த்து ரொம்பலாம் குழி தோண்ட வேண்டிய அவசியம் கிடையாது. 1 இன்ச்சுக்கு பள்ளம் தோண்டி, இந்த சைஸ் அளவுக்கு 1 இன்ச்சுக்கு பள்ளம் தோண்டி உள்ளே வச்சு நல்லா மண்ணால் மூடிடுங்க. ஒரு வாட்டி பண்ணால் போதும். இரவு 8 மணிக்கு மேலே பண்ணுறதுனால உடனே புதைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மறுநாள் காலையில் நீங்கள் இதை எடுத்துகிட்டு கொண்டு போய் புதைக்கலாம். வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு பண்ணால் போதும். கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் காதலர்கள் ஒற்றுமைக்கும் சிறப்பு. உங்களுடைய நண்பர்களுக்காக பண்ணலாம், உறவினர்களுக்காக பண்ணலாம், உங்களுடைய தோழிகளுக்காக. இப்படி பல பேரை உங்களை விட்டு போனவங்க, உங்கள்கிட்ட விரோதம் பாராட்டி போனவங்கள வசியம் பண்ணுறதுக்கு இந்த வசிய முறையை கையாளுங்க. வெற்றி உறுதியாக கிடைக்கும். சேனல்லே இருங்க. இந்த மாதிரியான பதிவுகள் நிறைய வரப்போகுது. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.